சங்கரா, நான் நானா அத்தை மறந்தேன் சங்கரா. நான் பெண்ணா அத்தை மறந்தேன் சங்கரா.
யாரு?
நான் நினைச்சேன், நான் சொன்னேன்ல.
ஆ.
அவரு.
ஆமாடா, அம்மா, அந்த ஆளு.
ஏன்?
வாசம் அவ்வளோ இருக்குது.
பையா, இவர் தாண்டி தாதி, இவர் தாண்டி.
ஆ.
இவர் தாண்டி, இவர் தாண்டி, இந்தாடாவே.
ஆ.
ஐயா, இவர்தான், இவர்தான், இவர்தான்.
ஆ. இவரா? ஏய், இவரு இல்லம்மா நீ சொன்னாரு. இவர் யார் தெரியுதா? ஏய், இவன் காளிச்சேரி சேர்த்தான்.
யாரு? இவர்தான்.
இவர் தானா? பாரு. என்னதான் இருந்தாலும் இவர் நம்ம கல்யாணம் பண்ணி போற ஆளு. இப்படி எல்லாம் வச்சு பேசக்கூடாது. சரியா?
எப்படி பேசணும்?
அதனால என்ன பண்ண தெரியுமா? இவரை வீதியில வச்சு பேசக்கூடாது, நம்ம கோட்டையில வச்சு பேசணும்.
ஆ. சரி.
அதுக்கு முன்பதாக ஒரு பெண்ணுக்கு கணவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமா?
ஆ. ஒரு பெண்ணானவள் ஒரு கணவனை பார்த்தால் முதல் முதல் பாதத்தை தொட்டு வணங்கினான்.
ஆ. ஆ. ஆமா ஆமா.
அவருக்கு வேண்டிய பணிவிடை செய்துவிட்டு அப்புறம் என்னவென்றாலும் பேசலாம்.
ஆ. ஆ. ஆகட்டும்.
சரியா?
ஆ.
சரணம் தாருணும் ஐயா.
இத்தவமுனியே. உன் பாதத்தாருணமையா தவமுனியே. தற்பராணி இப்புவி ஒரு பொன்மாதத்தை கண்டே உன் பாதம் போட்டே. சரணம் தாருணம் ஐயா தவமுனியே. பாதசாரணமையாம் தவமுனியே. மல்லிகையாம் உனக்கு மலர்கள் எல்லாம் நந்தவனம் நான் சென்று நானும் நான் பூத்ததொரு நான் இருந்து வந்தேன் உன் பாதத்துக்கு சத்தே உன் பாதத்தை பணிந்தேன். சரணம் தாருணம் ஐயா தவமுனியே உந்தன் பாதத்தாரே நம்மையா மாமுனியே.
உன் பாதத்தை கண்டவுடனே பட்டு சொம்பால் தண்ணி கொண்டு உன் பாதத்தை கழுவி என் பட்டு முந்தானையால் துடைத்து விட்டு நந்தாவனத்தில் ஓடி ஓடி சென்று புத்தூர் மலர்த்து வந்து 1000 புஷ்பங்கள் சரியா ஒன்றில்லை இரண்டு இல்லை அப்படி மலரை வைத்து விட்டு சரியா என் அன்பென்று மலரை வைத்து உன் பாதத்தை சிரத்தை வணங்கி சிறந்தாழ்ந்து படுத்திருக்கிறது சாமி.
சரி. ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாங்க.
எழுந்துரும். பார்த்தாயா?
பார்த்தேன்.
இதுவரை எத்தனையோ வனத்தை கடந்து வந்தோம்.
ஆமா,
இப்பேற்பட்ட பெண்ணை பார்த்ததுண்டா?
கிடையாது கிடையாது.
வரும் வழியில் பார்த்தால் பெண்கள் எல்லாம் ஆடை கலட்டுவதும் ஆடை கிழிப்பதும் அலங்கோலம் செய்வதும் இப்படி இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ பிராவோட வராங்க ஒரு பொம்பளை.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆ
இந்த பெண் எவ்வளவு அடக்கொடுக்குமா, எவ்வளவு நம்மளுடைய பாதத்தை பணிந்திருக்கா,
ஆ ஆ இல்ல புறா இல்ல, எருமை பிடிச்சிட்டு வந்தாங்க.
புறா பிடிச்சிட்டு வந்தாங்களா?
இந்த எவ்வளவு அடைக்கொடைக்குமா இந்த பெண்மணியாகப்பட்டவர் நம்மளுடைய பாதத்தை பணிந்திருக்கா.
ஆ ஆ ஆமா.
இந்த பெண்மணிக்கு நம்ம நிலையாக என்றும் நிலைத்து நிற்கணும்.
ஆ ஆ ஆ உன் பேர் இருக்கிற மாதிரி ஒரு பொருள் கொடுக்கணும்.
ஆமா, இந்த வழியா அர்ஜுன மகாராஜன் வந்தார், இதை கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு நம்ம பேர் வைக்கணும்.
ஆ ஆ நம்ம பேர் இருக்கணும். அந்த மாதிரி பொருள் என்ன பொருள் கொடுக்கலாம்?
என்ன பொருளை கொடுக்கலாம் சொல்லு பார்க்கலாம்.
புடவை வாங்கி, ஏய் ஆ
டேய் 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 பையா, ஒரு ஏக்கரா நிலம் வாங்கி கொடுத்துருடா.
ஆ நிலம் வாங்கி கொடுத்தியானா நாளைக்கே வித்து தின்றோம்.
ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு,
தென்னந்தோப்பு தேங்காய் எல்லாம் எவனா திருடிடுவான்.
ஒரு வாழைத்தோப்பு ஒரு ஏக்கரா,
அது காத்தடிச்சானா சாஞ்சிரும்.
தங்கம் ஒரு 4 பவுனு.
நாளைக்கே எடுத்துன்னு போய் அடகு வச்சிரும்.
ஆ
இந்த பாரு, இந்த மாதிரி பொருளெல்லாம் வேணாம்.
ஆ
ஆ
காது கம்பளி, புடவை, ஜாக்கெட்டு,
ஆ
ஆ
உள் பாவாடை, இதெல்லாம் காலு கொளுத்து, இதெல்லாம் சொத்து பத்தாலும் வேணாம், நகை செட்டாலும் வேணாம்.
ஆ ஆ வேற என்ன? ஆ
இருக்கிற மாதிரி உன் பேர் இருக்கிற மாதிரி ஒரு பொருள் கொடுத்துரு.
என்ன பொருள்?
ஆ வயிறு நிறைய புள்ள கொடுத்துரு.
ஆ
இவனும் ரெடியா தாண்டாங்கிறாப்பா.
ஏய், இவ்வளோ ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும்.
ஆ
கொடுக்கலாமா? ஓ மரகரா, ஆசீர்வாதமே ஆசீர்வாதமே பெண்ணே உனக்கு ஆசீர்வாதமே.
பெண்ணே உனக்கு
ஆசீர்வாதம் அளித்தேன் நேசமாய் உந்தனுக்கு. ஆசீர்வாதம் அளித்தேன் நேசமாய் உந்தனுக்கு.
ஆசீர்வாதம்
நேசமாய் உந்தனுக்கு ஆசீர்வாதம் பாருங்க.
சாமி,
என்னுடைய பாதத்தை பணிந்ததாலே 16 செல்வத்தை பெற்று என்னை போல் ஒரு ஆடவனை மணந்து என்றென்று சுகம் பெற்று வாழ்வாய்.
உண்மை. சரி, அப்படியா?
ஆமா.
பையா பையா, ஐயோ ஐயோ, சொல்லிட்டாரா? சொல்லிட்டாரு, எனக்கு சொல்லிட்டாரா?
ஏய், உன் அம்மா இறம கூதி போகலாம். ஏன்னா பார்த்து பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
ஓய்,
ஓ அம்மா தேவடியா போட்டா.
அவர் முன்னாடி தேவடி என்று அவர் என்ன நினைப்பாரு? என்னடா
இந்த என்ன இந்த காலையே இந்த இது இருக்கிற அவர் மட்டும் கல்யாணம்
என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னார்?
பெண்ணே ஏலக்கண்ணி, என் பாதத்தை படைத்தை படைதால் என்னை போல ஒரு ஆடவனை தேர்ந்தெடுத்து சரியா திருமணம் செய்து எப்படி
அவர் எப்படியாப்பட்ட ஆசீர்வாதம் கொடுத்தார் தீதா? என்னை போல ஒரு ஆடவனை திருமணம் செய்து 16 பெத்து 20 செத்து 4 வித்து பெருவாழ்க வாழ்.
செய்து ஆ ஆ ஆ 16 செத்து
16 பெத்து 20 செத்து 4 வித்து
16 செத்து 20 செத்தா அப்புறம் என்னடா இருக்குது?
4 எக்ஸ்ட்ரா ஊரா விட்டுது.
சரி, அப்படி இருந்தால் யாரு கொடுப்பார்கள்?
தபாரு இந்த மாதிரி ஆசீர்வாதம் யாரு கொடுப்பாங்க? கட்டிக்க போறவர் தான் கொடுப்பாரு.
கொடுப்பாரு.
அதனால இனிமேல் இவர் நம்ம என்ன பண்ண தெரியுமா?
இங்கிருந்து பேசக்கூடாது.
நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற ஆளு அவரு வீதியில வச்சு பேசக்கூடாது.
ஆமா, என்ன சொல்வாரு?
நம்ம
ஐயோ, இந்த ஏழைக்கண்ணி வீட்டுல எதுவுமே இல்லையாடுது, வீடு இல்லையாடுது, வாசல் நல்லா இருக்கு இல்லையாடுது, எதுவுமே சொத்து பத்து எதுவுமே இல்லையாடுது, பிச்சைக்கார பொண்ணு அடங்குது, எங்க இருந்தாலும் நின்று பேசுது அப்படின்னு நினைப்பாரு.
அப்படின்னு நினைப்பாரு.
இப்ப எங்க அழைச்சு போனோம்?
வீதியில இருக்க கூடாது.
ஆமா.